எது ஆண் எது பெண் என்று வித்தியாசம் தெரியாத அளவுக்கு உடை அணியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கேட்டால் இதுதான் இப்பொழுது ட்ரெண்ட், இப்போது ஃபேஷன் என்கிறார்கள். ஆண்களில் பெண்களை போல ஒப்பனை செய்பவர்களையும் பெண்களில் ஆண்களை போல ஒப்பனை செய்பவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். இஸ்லாம் கூறும் ஹிஜாபை நாம் முழுமையாக உணர வேண்டும். ஹிஜாப் என்பது நம்முடைய பாதுகாப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உகந்தது. மேலும் ஹிஜாப் நம்முடைய ரத்தமும் சதையுமாக இருக்க வேண்டும். ஹிஜாப் நம்முடைய உயிராக இருக்க வேண்டும். எப்போதுமே ஹிஜாப் அடிமைத்தனம் அல்ல, அது ஆளுமைக்கான அடையாளம், கண்ணியத்திற்கான அடையாளம், அது பாதுகாப்பிற்கான அடையாளம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறிய முறையை ஆரம்பம் செய்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இஸ்லாம் கூறும் ஆடை ஒழுக்கம். மனிதர்களாகிய நாம் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் தக்கவாறு அழகழகான விதவிதமான ஆடைகளை அணியக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆள் பாதி ஆடை பாதி என்பார்களே, அந்த பழமொழிக்கு ஏற்றாற்போல் ஒரு மனிதன் அவர் உடுத்தக்கூடிய ஆடையை வைத்தே தரம் பிரித்து காட்ட முடியும். ஆடை என்பது வெறும் துணி மட்டுமல்ல, மாறாக அவர் அணியக்கூடியவருடைய சிந்தனை, நடவடிக்கை, அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாய ஒழுக்கம் ஆகிய அனைத்தையுமே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் ஆடை இருக்கு. ஆடை என்பது அல்லாஹ்வுடைய மிக பெரிய அருட்கொடையாகும். ஏனென்றால் ஆடை மட்டும் இல்லாமல் இருந்தால் விலங்குக்கும் மனிதர்களுக்கும் இடையே வித்தியாசம் இல்லாமல் போயிருக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 7வது அத்தியாயம் 26வது வசனத்தில் கூறுகிறான், யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, அன்சல்னா அலைக்கும் லிபாஷ யுவாரி சௌஆத்திக்கும் வரீஷா, உங்களுடைய வெட்கத்தலங்களை மறைக்கின்ற ஆடையையும் அலங்காரத்தையும் உங்களுக்காக அருளினோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான். மேலும் நம் அனைவருக்கும் அழகான ஆடையை அணிவது மிகவும் பிடிக்கும். அழகான ஆடை அணிவது நம்மை இன்னும் அழகாக உணரச் செய்யும். அழகான ஆடையை குறித்து முஸ்லிம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ள ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கிடம் கூறுகிறார்கள், யாருடைய உள்ளத்தில் அணு அளவு தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். அதற்கு ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும், தம்முடைய காலணி அழகாக இருக்க வேண்டும் ஒரு மனிதர் விரும்புகிறாரே, இதுவும் தற்பெருமையில் சேருமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகையே விரும்புகிறான். எனவே தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் மனிதர்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று கூறினார்கள். மேலும் இன்றைய சமுதாயத்தின் அழகான ஆடையை பார்த்தோம் என்றால், ஆண் சமுதாயத்தை பார்த்தால் டோன் ஜீன் என்பார்கள். அதாவது அது புதிய ஆடையா பழைய ஆடையான் என்ற வித்தியாசமே தெரியாது. அந்த ஆடை கிழிந்து இருக்கும் அங்கங்கு. அதைத்தான் இப்போ உள்ள அழகான ஆடையாக அணிகிறார்கள். மேலும் பெண்களை பார்த்தோம் என்றால் அவர்கள் லாங் ஃப்ராக், ஃபுல் ஃப்ராக் என்பார்கள். ரொம்ப நீளமான ஆடை அணிபவர்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் முன்னால் போனால் பின்னால் இருவர் தூக்கி கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த ஆடை அவ்வளவு நீளமாக இருக்கும். இந்த நீளமான ஆடை அணிவதை குறித்து மற்றும் ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் மூன்று விதமான மனிதர்களை பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு என்று கூறினார்கள். அதற்கு அபூதர் ரலியல்லாஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள், அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள், யார் அவர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் தற்பெருமையோடு தன்னுடைய ஆடையை இழுத்து கொண்டு அணிகிறார்களோ அவர்களை நாளை மறுமையில் அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று கூறினார்கள். பெண்களை பார்த்து சொல்லி காட்டுகிறான், பெண்களை நீங்கள் நோவினைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் நீங்கள் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் நீங்கள் யார் என்று அறிவதற்கும் ஹிஜாப் முறையை ஏற்படுத்தியதாக வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதாவது ஹிஜாப் முறை பெண்ணிற்கு பாதுகாப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் கண்ணியத்திற்கும் மிக சிறந்தது என்று சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பெண் சமுதாயத்தை சீர்படுத்துகிறான், செம்மைப்படுத்துகிறான். ஏன்? படைத்த இறைவனுக்குத்தான் தெரியும் ஒரு சமுதாயத்தை எப்படி சீர்படுத்துவது, எப்படி செம்மைப்படுத்துவது என்று. மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆடை ஒழுக்கத்தை பொறுத்தவரை ஆணுக்கு தனிப்பாதை, பெண்ணுக்கு தனிப்பாதை என்று தனித்தனியாக வசனங்களை இறக்கி தெளிவாக சொல்லி காட்டுகிறான். முதலில் ஆண் சமுதாயத்தை பார்த்து 24வது அத்தியாயம் 30வது வசனத்தில் குல்லில் முஃமினீன, நபியே நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு சொல்லுங்கள், யகுல்லுமின் அபுசாரிஹிம், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், வ யஃபலு ஃபுரூஜஹும், அவர்கள் தங்கள் கற்புகளை பேணி காத்துக் கொள்ளட்டும், இதுதான் அவர்களுக்கு பரிசுத்தமானது என்று இந்த வசனத்தை முடிக்கிறான். அடுத்த வசனமாக பெண் சமுதாயத்தை பார்த்து 31வது வசனத்தில் வலா யுபுதீன ஜீனத்தஹுன்ன இல்லாமா லஹர மின்ஹா, பெண்களே உங்கள் அலங்காரத்தை வெளியே தெரிபவற்றை தவிர வேற எதையும் வெளிக்காட்டாதீர்கள் என்று. மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உங்கள் முக்காடுகளை மார்பின் மீது போட்டுக் கொள்ளுங்கள் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெல்ல தெளிவாக வசனங்களை இறக்கிவிட்டான். அதாவது பெண்கள் முகம் முன் கைகளை தவிர வேற எதையும் வெளியே காட்டக்கூடாது என்று. இதுதான் கண்ணியமான ஹிஜாப் ஆகும். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சட்டங்களை தெல்ல தெளிவாக அழகாக இறக்கிய பிறகும் அதனை இந்த சமுதாயம் ஏற்க மறுக்கிறது. ஆடை ஒழுக்கத்தை பொறுத்தவரை பெண் சமுதாயம் மிக சரிந்திருப்பதை பார்க்கிறோம். மேலும் எதற்காக நாம் ஹிஜாப் அணிகிறோம்? அலங்காரத்தை மறைப்பதற்காக ஹிஜாப் அணிகிறோம். ஆனால் இன்றைய சமுதாய பெண்களோ அலங்காரத்திற்காகவே ஹிஜாப் அணியக்கூடிய பெண்களாக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கென்றால் திருமண நிகழ்ச்சிகளுக்கென்று தனித்தனி விசேஷங்களுக்கென்று தனித்தனி பர்தாக்களை வைத்துள்ளார்கள். குறிப்பாக திருமண நிகழ்ச்சிகளுக்கென்று ஒரு பர்தா வைத்துள்ளார்களே, அதை பார்த்தோம் என்றால் அவ்வளவு டிசைன், அவ்வளவு ஒர்க் வச்சு முழுக்க முழுக்க அலங்காரமாக இருக்கக்கூடிய ஹிஜாபை அணிகிறார்கள். எதற்காக நாம் ஹிஜாப் அணிய வேண்டும்? அலங்காரத்தை மறைப்பதற்காக. ஆனால் இன்றைய பெண் சமுதாயமோ அலங்காரத்திற்காகவே ஹிஜாப் அணியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறான், உங்கள் முக்காடுகளை உங்கள் மார்பின் மீது போட்டுக் கொள்ளுங்கள் என்று.
ஆனால் இன்றைய பெண் சமுதாயமோ முக்காடுகளை தலைக்கு மட்டுமே 10 சுத்து சுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மறைக்க வேண்டியதை மறைக்காமல் தலைக்கு மட்டும் 10 சுத்து தேவையா? மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 பிரிவினர்கள் சொர்க்கம் போக மாட்டார்கள் என்று கூறினார்கள். அதில் முதலாவது பெண் சமுதாயத்தை பார்த்து அவர்கள் தானும் பிறர் பக்கம் சாய்வார்கள், பிறரையும் தன் பக்கம் சாய்த்துக் கொள்வார்கள். மேலும் அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆடை அணிந்தும் நிர்வாணமாகத்தான் இருப்பார்கள் என்று. இன்றைய பெண் சமுதாயத்தின் ஆடை ஒழுக்கத்தை பார்த்தால் ஒன்று மெல்லிய லேசான ஆடைகளை அணிகிறார்கள், இல்லை என்றால் இறுக்கமான டைட்டான உடல் அங்கங்கள் தெரியக்கூடிய அளவுக்கு ஆடை அணியபவர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் ஆடை அணிந்தும் நிர்வாணம் என்கிறார்கள். மேலும் பெண்கள் ஆண்களைப் போலவே உடை அணியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் எது ஆண் எது பெண் என்று வித்தியாசம் தெரியாத அளவுக்கு உடை அணியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கேட்டால் இதுதான் இப்பொழுது ட்ரெண்ட், இப்போது ஃபேஷன் என்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்களை சபித்துள்ளார்கள். ஆண்களில் பெண்களைப் போல ஒப்பனை செய்பவர்களையும் பெண்களில் ஆண்களைப் போல ஒப்பனை செய்பவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். இஸ்லாம் கூறும் ஹிஜாபை நாம் முழுமையாக உணர வேண்டும். ஹிஜாப் என்பது நம்முடைய பாதுகாப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உகந்தது. மேலும் ஹிஜாப் நம்முடைய ரத்தமும் சதையுமாக இருக்க வேண்டும். ஹிஜாப் நம்முடைய உயிராக இருக்க வேண்டும். எப்போதுமே ஹிஜாப் அடிமைத்தனம் அல்ல, அது ஆளுமைக்கான அடையாளம், கண்ணியத்திற்கான அடையாளம், அது பாதுகாப்பிற்கான அடையாளம். எனவே நல்லெண்ணம் கொண்டு இஸ்லாம் கூறும் ஆடை ஒழுக்கத்தை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறிய முறையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.